இந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோவில் இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் இதுல இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் மக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் வேண்டுவதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்ம எல்இடி திரையில தயாரா இருக்கேன் முதல்ல அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல அந்த காட்சியை எல்இடியை திரையில பாருங்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே கூடியின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு

அம்மா படம் இல்ல யார் போய் மாற்று கட்சியில உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழையத்துல பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படமும் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கிட்ட காட்சி திரையரங்களே அந்த எல்இடி திரையில் பாருங்க திரு கருணாநகடம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பீடியும் வேலையை ஆரம்பிச்சிட்டேன் இது பாருங்க இது சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் அமர்ந்துருக்கிட்டேன் காட்சி ஒரு ஸ்டாலின் படந்தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது திரு கர்ண பார்த்திங்கள்ல

முன்னாள் இப்போ எம்எல்ஏ இல்ல முன்னாள் எம்எல்ஏ இவரா உங்களுக்கு நன்மை செய்ய போறார் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நான் நிறைவேற்றினேன் எதிர்கட்சிக்காரர்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அந்த கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா அண்மையில ஒரு மாசத்துக்கு மீதி நினைக்கிறேன் அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பார் கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரமு சந்திச்சார் அதே தவறு அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை அவனாசி திட்டத்திலே பங்கு அதையும் நாங்கள் இருந்தோம் உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல்வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபு செட்டி ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு காலக்கெடு வைத்திருக்கிறேன் ஆக கெடு விதித்திருக்கின்றான் பத்து நாள் எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்ப முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றான் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுபவிக்கும் என்று எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்தபாடி அல்ல மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய முத்துராமலிங்க தேவர் நினைவு போனாங்க அங்க போகும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் அந்த செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கிழங்கு அழைத்து பேசி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கியிருக்கிறோம் ஏதோ எடுத்தோம் அவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர் தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா திமுக நீக்கப்பட்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த

இந்த ஆட்சி ஏதாவது தொந்தர கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விஷமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்துக் கொள்வான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்ட இங்க இருக்கின்ற ஆயிரக்கணக்கான பேர்ல நானும் வருவன் இவரை போல சுயநலவாதி நான் அல்ல இயக்கத்திற்கு எவ்வளவு சோதனை எந்த இயக்கத்திற்கும் இல்லாத சோதனை பொன்மலை செப்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சோதனை தொடங்கப்பட்டது அந்த சோதனை வென்று முதலமைச்சரானார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் மறைவுக்கு பிறகு அண்ணா திமுகவுக்கு சோதனை மாண்பு அம்மாவில் அந்த சோதனை வென்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அதே போல இப்போ இருக்கின்ற சோதனை வென்று உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே அண்ணா திமுக கூட்டணி வெல்லும்

திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல ரெண்டு கோடி திமுக தொண்டர் இருக்கின்ற இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல இங்க இருக்கின்ற யாராவது பொதுச் செயலாளர் வருவாங்க திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி